Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. குறைதீர் கூட்டத்தில் பொதுமக்கள் வரிசையில் நிற்கக்கூடாது என கூறியதால் தற்போது போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். விஜயன், வணக்கம். Tiruppur மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தற்போது விவசாயிகள் மற்றும் போலீசார் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. தற்போதைய களத்தகவல் என்ன?
வணக்கம் மோனிகா. Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே ஒரு கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து அதாவது நீண்ட வரிசையில காத்திருந்த அந்த விவசாயிகள் வந்து மனுவை கிழிச்சு வீசி இருந்ததால மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல ஒரு பரபரப்பான ஒரு நிலை காணப்படுது. அதாவது வார வாரம் மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்திற்கு வந்துடுறீங்க, மனு கொடுக்க வர்றீங்க, உங்களை வந்து தூக்காம விட மாட்டோம் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினருக்கு காவல்துறையினர் வந்து மிரட்டல் விடுத்ததால தங்களது மனுவை வந்து நாங்க வந்து வழங்க வரிசையில நின்று வழங்குறதுக்கு வந்து நின்றிருந்த போது இந்த போலீசாரனுடைய இந்த மிரட்டலை கண்டிச்சு நாங்க வந்து கடும் கண்டனம் தெரிவித்ததோடு அந்த மனுவையும் வந்து கிழிச்சு வீசி எறிஞ்சதால அந்த Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல ஒரு பரபரப்பான ஒரு நிலை காணப்படுது மோனிகா. அதாவது Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து வாரந்தோறும் வந்து இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெறும். இந்த கூட்டத்துல வந்து இன்னைக்கு வந்து நம்ம Tiruppur மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த அதை முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கு இன்னைக்கு வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து தங்களது மனுவை வழங்குவதற்காக காத்திருந்தாங்க. இவங்க வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து அங்க அங்க பாதுகாப்பு நின்றிருந்த போலீசார் வந்து உங்களுக்கு வந்து தனியா மனுக்கள் பெறக்கூடிய இடத்திற்கு செல்லுங்க, பொதுமக்கள் வழங்கக்கூடிய இடங்களுக்கு வந்து நீங்க அந்த மனு அந்த வரிசையில நீங்க நிக்க வேண்டாம்னு சொல்லி கூறினதுனால பொதுமக்களிடம் வந்து மனுக்கள் வாங்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் வந்து அதாவது மனுவை ஸ்கேன் பண்ணி மனுவை பதிவு செய்யறாங்க. ஆனா வந்து விவசாயிகள்ட்ட பெறக்கூடிய மனுக்கள் வாங்கக்கூடிய இடத்துல வந்து மனுவை ஸ்கேன் பண்றது இல்ல, அதனால நாங்க இங்க நிக்கிறோம்னு சொல்லும்போது போலீசார் வந்து பொதுமக்கள் நிற்கக்கூடிய இடத்துல நிக்க கூடாதுன்னு சொல்லி கூறியதால போலீசாருக்கும் அந்த விவசாயிகளுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து வரிசையில் நின்றிருந்த அந்த விவசாயிகள் வந்து திடீரென தங்களது மனுக்களை வந்து கிழிச்சு வீசி எறிந்ததால Tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல ஒரு பெரும் பரபரப்பு காணப்படுது மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி விஜயன்.